கூட்டணி சம்பந்தமாவோ கூட்டணி முடிவுகளையோ அண்ணன் சீமான் தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மட்டும்தான் எடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு. அது அவர் தான் முடிவு செய்யணும். ஆனால் தனிப்பட்ட முறையில நாம் தமிழர் கட்சியை வெளியில இருந்து ஒரு பார்க்கக்கூடிய தனிப்பட்ட சிவசங்கரனுக்கு அண்ணன் சீமானும் அண்ணன் விஜயும் இணைஞ்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஆசை. வேலை அண்ணன் சீமான் முதலமைச்சர்னா அண்ணன் விஜய் துணை முதலமைச்சரா இருந்து போறாரு, அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? அண்ணன் விஜய் இதற்கு முன்னாடி நல்ல லக்ஸரி லைஃப் வந்துருப்பார். அண்ணனுக்கு இந்த அரசியலை தாக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப கடினமா இருக்கும். சென்னையில வெள்ளம் இருக்கா, வெள்ளத்துல நீங்க இடுப்பளவு தண்ணியில போய் நிக்கணும். இடுப்பளவு தண்ணி தண்ணியா இருக்கா, சாக்கடையா இருக்கும். வெயில் கொடுமை அதிகமா இருக்கும். அந்த வெயில் கொடுமையில தான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும். ஏசி ரூம்ல உட்கார்ந்து பிரச்சாரம் செய்ய முடியாது. வெறுமன யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் சினிமாவிலையும் பிரச்சாரம் செய்ய முடியாது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டாலே மிகப்பெரிய வாக்கு வங்கியோட சேர்த்த வெற்றி இலக்கத்தையும் தொட ஆரம்பிச்சிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அண்ணன் விஜயும் அண்ணன் சீமானும் சேர்ந்து விட்டால் உறுதியாக இவர்கள் தான் ஆளுங்கட்சி. ஒருவேளை எதிர்கட்சியாகவே இவங்களும் கூட இருக்கலாம். அந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கு இருவரும் தலைவர்களுக்கும் இருக்கும் என்பதில் எந்த வகையான மாற்று கருத்து. வெறுமன திரைப்பிரபலத்தை மட்டுமே வச்சு அரசியலை ஜெயிச்சிடலாம் நினைச்சிடாதீங்க, கனவு கன்றாதீங்க, கண்டிப்பா நீங்க தோத்துருவீங்க. மாறாக உங்களது திறமைகளையும் உங்கள் தம்பிமார்களின் திறமைகளையும் வளர்த்துக்கங்க. நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சியோட இணைஞ்சு நின்று அண்ணன் சீமானுடைய தலைமையை ஏற்று இந்த அரசியலை பயணிச்சோம்னா மிகப்பெரிய வெற்றியை நாம் அடையலாம். ரெண்டு பேரும்
சீமான் அவர்களை தலைவராகவும் விஜய் அவர்களை தளபதியாகவும் விஜய் அவர்களை ரசிகர்கள் ஏத்துப்பாங்களா?
கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. அதெல்லாம் தாராளமா ஏத்துக்குவாங்க. அதாவது அண்ணன் விஜய் சொன்னா ஏத்துக்குவாங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனை, மக்களோட மக்களை எப்படி போய் நிக்கணும், இதை பூரா நீங்க கற்பிக்க வேண்டியது இருக்கு. நாம் தமிழர் கட்சி எப்படி சர்வீஸ் மைண்டோட எப்படி செய்யறாங்களோ அதே மாதிரி அண்ணன் விஜய் ரசிகர் மன்றமும் செய்தார்கள். நான் கண்கூட பார்த்தேன்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டுக்கு சீமானுக்கு அழைப்பு விடுத்திருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி நிருபர் கேட்கிறாரு. அதற்கு சீமான் அவர்கள் வந்து சிரித்துக்கொண்டே I am வெயிட்டிங்ன்ற மாதிரி ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்குறாரு. ஸோ உண்மையிலேயே விஜய் அவர்கள் சீமான் அழைத்தது வந்து நடந்துச்சா? அந்த பேச்சுவார்த்தையினுடைய பின்னணி என்ன?
இல்ல, பேச்சுவார்த்தை அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நான் ஒரு ஆடியோ கேட்டேன். பொதுவாக இணையதளங்கள்ல ஒரு ஆடியோ பரவிட்டு இருந்துச்சு. அதில் கேட்கும்போது அண்ணன் சீமானை வந்து அண்ணன் விஜய் அவர்கள் வந்து அழைச்சாரு, அவருடைய கட்சி துவக்க விழா மாநாட்டுக்கு அழைச்சதாக ஒரு செய்தி அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஆனால் அண்ணன் சீமானுடைய பேட்டியை இப்போ பார்த்துட்டு ஒருவேளை அது உறுதியாக இருக்குமோன்னு நாமளும் இணையதள வாயிலாக தான் உறுதிப்படுத்துகிறோம். நான் தனிப்பட்ட முறையில் அண்ணன்ட்ட கேட்கல. ஆனால் எதுவாக இருந்தாலும் எனக்கு அதில் மகிழ்ச்சி. ஏன்னா நான் என் தனிப்பட்ட முறையில் எனக்கு அண்ணன் விஜய் ரொம்ப பிடிக்கும். ஒரு நடிகராக எனக்கு விஜய் அண்ணன் ரொம்ப பிடிக்கும். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, அவருடைய வே ஆஃப் அப்ரோச்னு சொல்லக்கூடிய அணுகுமுறை என்ன, இதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி தான் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுமே தவிர எடுத்த உடனே நம்ம அப்படி சொல்லிட முடியாது. அதனால எனக்கு அண்ணன் விஜயை ரொம்ப பிடிக்கும். ஒரு நடிகராக இது வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். இதற்கு பிறகு அவர் ஒரு தமிழ் தேசிய அரசியலில் வரக்கூடிய, அதாவது தமிழ் தேசிய அரசியலா எந்த வகையான அரசியல் இனிமேல் தான் அவர் விளக்கம் கொடுக்கணும். அவர் இதற்கு முன்னாடி பயன்படுத்தின ஒரு சில புகைப்படங்கள் நம்மளுக்கே ஒரு சில அதிருப்திகள் இருந்தாலும் கூட அது என்னவோ அவங்க பண்ணிட்டு வரட்டும். ஆனால் என்னை பொறுத்தவரை ஒன்னே ஒன்று தான், அண்ணன் சீமானும் அண்ணன் விஜயும் இணைஞ்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஆசை.
அவ்வளவுதான். கூட்டணி சம்பந்தமாவோ கூட்டணி முடிவுகளையோ அண்ணன் சீமான் தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மட்டும்தான் எடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு. அது அவர் தான் முடிவு செய்யணும். ஆனால் தனிப்பட்ட முறையில ஒரு பொறுப்பாளராக இல்லாம, நாம் தமிழர் கட்சிக்காரனா இல்லாம, நாம் தமிழர் கட்சியை வெளியில இருந்து ஒரு பார்க்கக்கூடிய தனிப்பட்ட சிவசங்கரனுக்கு ஒரு ஆசை இருக்குனாக்க ரெண்டு பேரும் இணையன அண்ணன் விஜயும் அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணன் சீமான் தலைமையில தான்.
யாருடைய தலைமையில் இணையணும்?
அதுல ஏன்னா அரசியல்ல என்னைக்குமே ஒரு சித்தாந்தமும் ஒன்று இருக்கு, கொள்கைன்னு ஒன்று இருக்கு. அந்த கொள்கை, அந்த சித்தாந்தம், அதவே நினைச்சு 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 சிந்திச்சு சிந்திச்சு அதுல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யறது, முதல் ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குறது, ஒரு கொள்கையை உருவாக்குறது, அதை வழி நடத்துறது, அதை வகுக்கிறது, அதுல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யறது, அதுக்குன்னு நிறைய ஆலோசனைகள் செய்யறது, இப்படி நிறைய இருக்கு. அது சாதாரண விடயம் கிடையாது. பதினைந்து ஆண்டு அனுபவம் அது அண்ணன் சீமானுக்கு. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமானினுடைய அனுபவம், ஏன்னா அண்ணன் விஜயை விட அரசியல் சீனியர், வயதிலே மூத்தவர், அரசியல் அனுபவம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அண்ணன் சீமானுடைய தலைமையேற்று அண்ணன் விஜய் அவர்கள் வருவதுதான் சரியாக இருக்கும். நான் அண்ணன் விஜய் தரப்புல இருந்து சொன்னாலும் அதான் சொல்லுவேன், அண்ணன் சீமான் தரப்புல இருந்து சொன்னாலும் அதான் சொல்லுவேன். வெகுஜன மக்களா இருந்து பார்த்தாலும், தமிழ் தேசியவாதியாக இருந்து பார்த்தாலும்
இதுல வந்து சீமான் அவர்களை தலைவராகவும் விஜய் அவர்களை தளபதியாகவும் விஜய் அவர்களை ரசிகர்கள் ஏத்துப்பாங்களா?
கண்டிப்பா ஏத்துக்குருவாங்க. அதெல்லாம் தாராளமா ஏத்துக்குருவாங்க. அதாவது அண்ணன் விஜய் சொன்னா ஏத்துக்குருவாங்க. இப்ப நீங்களும் நானும் பேசினா அதை அது எப்படிங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் இருக்கிறதா, எல்லாருக்குமே அப்படித்தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அண்ணன் விஜய் வந்து இதுதான் அரசியலுக்கு சரியா இருக்கும், அண்ணன் சீமானனை தலைமையை ஏத்துக்கிட்டு நாம ஒரு கூட்டணி கட்சியா இருக்கிறதா சரியா இருக்கும் அப்படிங்கிறது. ஒருவேளை அண்ணன் சீமான் முதலமைச்சர்னா அண்ணன் விஜய் துணை முதலமைச்சராக இருந்துட்டு போறாரு, அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? அதனால அது அவங்க இணைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஆசை.
இப்போ அந்த உங்களுடைய விருப்பம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடை நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் கேட்கிறேன்னா, Tamilaga Vettri Kazhagam வந்து அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல வந்து வரப்போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். ஸோ நாம் தமிழர் கட்சியும் சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவில் வந்து அவங்க தொடர்ச்சியாக போட்டிட்டு இருக்காங்க. இது ஒன்றும் புதுசு புதுசு கிடையாது நாம் தமிழருக்கு. இருந்தாலும் வந்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிற சூழல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரண்டு கட்சிகளுமே இணைந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கோகுல், வாய்ப்பு இருக்கா இல்லையா, நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் தாண்டி அப்படி நடந்தால் வாய்ப்பு இருந்தால் அதற்கு எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கும், மற்றற்ற மகிழ்ச்சியா இருக்கும். நான் எதிர்பார்க்கிறேன், நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். நடக்குமா நடக்காதா எதையுமே அரசியல உறுதியா சொல்ல முடியாது. அரசியல் என்பது எது எப்போதும் நிலைத்தன்மையற்றது, எப்ப வேணாலும் எது வேணாலும் மாறலாம். அதனால காலம் அதை முடிவு செய்யும், அண்ணன் சீமான் அதனை முடிவு செய்வார்கள், அதில் மாற்றுக்கிறது. ஆனால் எனக்கு அப்படி ஒரு விருப்பம் இருக்கிறது, தனிப்பட்ட சிவசங்கரனுக்கு இருக்கு.
உங்களுடைய விருப்பத்துல ஒரு சின்ன ஒரு முரணை நான் வந்து ஒரு கேள்வியா முன்வைக்கிறேன். தலைவர்களை திரையில தேடாதீங்க, தரையில தேடுங்க. திரையில வந்து உங்களுக்கான தலைவர்களை நீங்க பார்க்கக்கூடாது, யாருமே தலைவர்னு சினிமா நடிகர்கள் சொல்லக்கூடாதுன்றதை ஆணித்தனமா முன் வச்சு பிரச்சாரங்களை மேற்கொண்டவங்க நாம் தமிழர் கட்சியினர். ஆனா நீங்களே வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்தா மகிழ்ச்சின்ற இடத்துக்கு சொல்லும் பொழுது ஒரு திரை கவர்ச்சி உங்களுக்கு தேவைப்படுதோ?
கண்டிப்பா. அதாவது திரை கவர்ச்சின்றதை விட கோகுல், நாம என்ன சொல்றோம், அன்னைக்கு என்ன ஸ்டாண்ட் எடுத்தோமோ, அன்னைக்கு என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடு தான் இன்னைக்கும். பொதுவாக அரசியல்ல இருக்கக்கூடிய தலைவர்களை அரசியல இருந்து நீங்க தேர்ந்தெடுங்க, ஒரு போராளியா ஒருத்தரை தேர்ந்தெடுங்க, இந்த அரசியல இருந்து வரக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுங்க. நம்ம சொல்றதுக்கான காரணம், இந்த துறையில இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் என்ன, மக்கள் பிரச்சனை என்னன்னு அவங்களுக்கு தெரியும், அதை எப்படி அணுகிறதுன்னு தெரியும். அதாவது எல்லா துறைக்குமே எல்லா நபர்களும் தகுதியானவர்களாக இருக்க முடியாது. ஆனால் தங்களை தகுதியானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆலோசனை. நாங்கள் என்ன சொல்றோம், சினிமா துறை மட்டுமே அரசியலுக்கு அரசியல தலைவனாக வர்றதுக்கு ஒரு தகுதி நினைக்க கூடாது.
அது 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 அதுவும் ஒரு ஒரு தகுதி, அதுல மாற்று கருத்து இல்லை. அதுவும் சினிமா துறையும் ஒரு துறை. அந்த துறையில பிரபலமான நபர்கள் நீங்க. மக்கள் வெளிச்சம் உங்களுக்கு ஊடக வெளிச்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளவுதானே தவிர மக்கள் பிரச்சனை என்ன, மக்களுக்கு தமிழக மக்களுக்கு இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, முழுமையா தமிழ்நாட்டு மக்களுக்கு குடிநீர்ல இருந்து கா நதி நீர்ல இருந்து ஆஹ் வாழ்வாதாரத்துல இருந்து வேலை வாய்ப்புல இருந்து மொழியில இருந்து ஆஹ் வாழ்வியல்ல இருந்து எல்லாத்துலயும் பண்பாடு கலாச்சாரத்துல இருந்து எல்லாத்துலயும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைக்கான காரணிகள் என்ன, அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்வோம், தீர்வுகள் உங்கள்கிட்ட என்ன இருக்கு, இதுகளை பூராத்தையுமே தெளிவா உணர்ந்து அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தால் அது சரியா இருக்கும். மக்களோட மக்களா நிக்கணும். அரசியலுக்கு வர்றங்கிறது அரசியல் சாதாரண கிடையாது. அண்ணன் விஜய் இதற்கு முன்னாடி நல்ல லக்ஸரி லைஃப் வந்துருப்பார். நான் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கேன், அண்ணன் விஜய் சொல்லியிருக்கேன், அண்ணனுக்கு இந்த அரசியலை தாக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப கடினமா இருக்கும். புரியுதுங்களா? திடீர்னு ஒரு இடத்துல போய் வெயில் அடிக்கணும், ஷூட்டிங்காக வெயில் அடிக்கிறது வேற. அரை மணி நேரம் வெயில் நின்றா ஒரு மணி நேரம் ஏசிக்குள்ள போய் உட்காந்துருக்கலாம். ஒருவேளை உடம்பு சரியில்லை, முடியல, இல்லை எதுவுமே முடியல, ஒரு டயர்டா இருக்கு, உடனடியாக அந்த படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு நீங்க போகலாம். நினைச்ச நினைச்ச நேரம் வெளிநாடு போகலாம், நினைச்ச நேரம் வெளிநாட்டுல போய் ஓய்வு எடுக்கலாம், எந்த நாட்டுக்கு வேணாலும் உடனே பறக்கலாம். புரியுதுங்களா? அரசியல் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா மக்கள் பிரச்சனை, வெள்ளம் வருதா மக்கத்துல மக்க சென்னையில வெள்ளம் இருக்கா, வெள்ளத்துல நீங்க இடுப்பளவு தண்ணியில போய் நிக்கணும். இடுப்பளவு தண்ணி தண்ணியா இருக்காது, சாக்கடையா இருக்கும். செத்த எலி மிதக்கும், செத்த நாய் மிதக்கும், செத்த பூனை மிதக்கும். அதுகளெல்லாம் தாண்டி கடந்து அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போய் தோளோட தோள் கொடுத்து நிக்கணும், மக்களோட மக்களை நிக்கணும், அவங்களுக்கு ஆறுதலா நிக்கணும், அவங்களுக்கான நிவாரணப் பொருளை கொடுக்கணும், இவ்வளவும் செய்யணும். மழை, வெள்ளம், புயல் எதுக்கு நீங்க ஓய்வு எடுக்க முடியாது. வெயில் கொடுமை அதிகமா இருக்கும். அந்த வெயில் கொடுமையில தான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும். ஏப்ரல் மாசம் முழுக்க, மே மாசம் முழுக்க சுட்டரிக்கிற கொளுத்துற வெயிலா இருக்கும். அந்த கொளுத்துற வெயில தான் நீங்க பிரச்சாரம் செய்ய முடியும். ஏசி ரூம்குள்ள உட்காந்து பிரச்சாரம் செய்ய முடியாது. ஆஹ் வெறுமனை யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் சினிமாவிலையும் பிரச்சாரம் செய்ய முடியாது. அதையும் தாண்டி வருடம் முழுக்க நீங்க திரையிலே வந்தாலும் தரையில இறங்கி ஒரு மூணு மாசம் வெயில் கொளுத்துற வெயில பிரச்சாரம் செய்யணும். இதெல்லாம் நீங்க உங்களால தாங்க முடியுமா? இதை விட உங்க ரசிகர்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க, தம்பிமார்கள் தொந்தரவு கொடுப்பாங்க. இருக்கிற ஃபிளக்ஸ்ல இருக்கிற பதாகையில ஏன் போட்டா பெருசா இல்ல, ஓன் போட்டா பெருசா இல்ல, நான் எவ்வளவு பெரிய சீனியர் தெரியுமா, என் பேரை சின்னதா போட்டேன், அவன் எவ்வளவு பெரிய ஜூனியர் தெரியுமா, அவன் பேரை பெருசா போட்டேன் அப்படின்னு பேசுவான், பேட்டி கொடுப்பேன். உனக்கு எதிராக உங்களுக்கு எதிராக முழுக்க முழுக்க வீடியோக்களை வெளியிடுவாங்க, செல்ஃபி வீடியோ போடுவேன்.
உட்கட்சி பிரச்சனையும் இருக்குன்றீங்க,
உள்கட்சி பிரச்சனை நிறைய வரும். நான் நாற்பது வருஷமா உங்களுக்கு கட் அவுட் வச்சிருப்பேன், முப்பத்தஞ்சு வருஷமா பால் பால் குடம் எடுத்து பால் ஊத்துனிம்பியான், உங்களுக்காக அளவு ஊத்துனிம்பியான், உங்களுக்காக மண் சோறு தின்னிம்பியான். என்னை நீ கையில விட்டிய, என்னை கை விட்டிய, என்னை கை கழுவிட்டிய, எனக்கு நீ பொறுப்பு தரல, என்னை மாவட்ட செயலாளர் போடலேன்ற கோபம் வரும், ஆத்திரம் வரும்.
பதவி கேட்பாங்க.
அதனுடைய வெளிப்பாடா வேற கட்சிக்கு போவாங்க. திராவிட கட்சிகள் சூழ்ச்சி பண்ணுவாங்க. சூழ்ச்சி பண்ணி உங்க கட்சியில இருக்கவங்களை பூரா உங்களுக்கு எதிராக திருப்புவாங்க. ரசிகர் மனப்பான்மையிலே இருக்கக்கூடிய அண்ணன் விஜய் அவர்களுடைய ரசிகர்களை அரசியல்வாதியா மாத்துங்க, அரசியல் படுத்துங்க, அவர்களுக்கு அரசியல் பாடங்களை சொல்லிக் கொடுங்க. நிறைய அவங்க கற்பிக்க வேண்டியது இருக்கு, அவங்களுக்கு நிறைய அவங்க கத்துக்கிற வேண்டியது இருக்கு. அண்ணன் விஜய் அவர்களுடைய தம்பிமார்களும் என்னுடைய அண்ணன் தம்பிகள் தான். அவங்க நிறைய நான் கத்துக்கிறேன். ஏன்னா நாம எதிர்கொள்ளக்கூடிய திராவிட எதிரிகள் என்பவர்கள், நாம எதிர்கொள்ளக்கூடிய ஆரிய எதிரிகள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.
அவர்கள் மிகப்பெரிய நரித்தந்திர வேலைகளை செய்வாங்க, சூழ்ச்சிகள் செய்வாங்க. இதுல இருந்தெல்லாம் உங்களை நீங்க பாதுகாத்துக்கிற மாதிரி அண்ணன் விஜய் அவர்களை தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறோட சேர்த்து தன்னுடைய கட்சியும் பாதுகாக்கணும், தன்னுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் பாதுகாக்கணும், இதற்கு அடித்தளமாக இருந்த தன்னுடைய ரசிகர்களையும் பாதுகாக்கணும். அப்ப நிறைய அண்ணன் விஜயும் படிக்கணும், நிறைய வாசிக்கணும், தன் தம்பிமார்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், தன் தம்பிமார்களை அரசியல் படுத்தணும். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன உட்கட்சி பூசல் வந்தாலும் கட்சியை விட்டு வெளியில போகாத மனப்பாவ மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதோட சேர்ந்து எதிர்கட்சிகளை எப்படிலாம் சமாளிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு கூட்டம்னா எப்படி நடத்தணும், ஆர்ப்பாட்டம்னா எப்படி நடத்தணும், போராட்டம்னா எப்படி நடத்தணும், அதுல காவல்துறையிட்ட எப்படி அனுமதி வாங்கணும், காவல்துறை கடிதம் கொடுக்கறது எப்படி, ஒருவேளை காவல்துறை மறுத்துட்டாக்க மேல் அதிகாரிகளுக்கு எப்படி கடிதம் கொடுக்கணும், அவங்களுக்கு மறுத்துட்டாங்கன்னா அதை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போய் எப்படி அனுமதி வாங்கணும், இப்படி எல்லாம் பல வேலைகள் இருக்கு.
இதெல்லாம் தான் கள அரசியல்.
இந்த கள அரசியலை கத்துக்கிறணும். தேர்தலை வேட்பாளர் நிப்பாட்டுறதோ வேட்பாளருக்கு விழுகிற ஓட்டை வாங்கி ஜெயிக்கிறதோ அரசியல் கிடையாது, கள அரசியல் இருக்கு. ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலம்னாலும் அறுக்கிறதுக்கு ஆளுகள் இல்லாட்டி மிஷினை ஆப்ரேட் பண்றதுக்குனாச்சும் பத்து பேர் அங்கே தேவை. எல்லாமே மிஷினரி வந்துருச்சு. நெல் அறுவடை செய்யறதுக்கு மிஷினரி வந்துருச்சு, நெல்லை நடுறதுக்கு மிஷினரி வந்துருச்சு. ஆனா அந்த மிஷினை ஆப்ரேட் பண்றதுக்கு நாலு பேர் தேவை. அந்த மிஷினுக்கு தேவையான உபகரணங்கள் எடுத்து கொடுக்க நாலு பேர் தேவை. மிஷின் பழுதுபட்டா அதை சரி செய்வதற்கு நான்கு பேர் தேவை. எல்லாத்தையும் ஆட்டோமேஷன் பண்ண முடியாது. அதே மாதிரிதான் இங்கேயும் நீங்க ஒரு நபர் மட்டுமே இந்த அரசியலை கட்டமைக்க முடியாது. மாறாக ஒவ்வொரு தளபதிகளை ஒவ்வொரு மாவட்டந்தோறும் உருவாக்கணும். அந்த தளபதிகள் அனைவரும் கற்று தேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அரசியலை. அப்ப இதெல்லாம் சாதாரண விடயங்கள் கிடையாது. இதை பூரா அண்ணன் கத்துக்கிறேன்னு, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை, கட்சிக்கு ஒரு பிரச்சனை, இந்த தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையின் பக்கம் எப்படி கையாளணும், அந்த பிரச்சனையை எப்படி கையாளணும், மக்களோட மக்களை மக்களுக்கு ஒரு பிரச்சனை, மக்களோட மக்களை எப்படி போய் நிக்கணும், இதை பூரா நீங்க கற்பிக்க வேண்டியது இருக்கு. இதை விட இன்னும் தம்பிகளை பக்குவப்படுத்த வேண்டியது இருக்கு. நான் அவங்கள்ட்ட பார்த்தது பிடிச்சது, எங்களுக்கு பிடிச்சது, Naam Tamilar Katchi எப்படி சேவை மனப்பான்மையோட சர்வீஸ் மைண்டோட எப்படி செய்யறாங்களோ அதே மாதிரி அண்ணன் விஜய் ரசிகர் மன்றமும் செய்தார்கள். நான் கண்கூட பார்த்திருக்கேன், செய்தார்கள், மாற்றுக்கிறதே இல்லை. நீர்மோர் பந்தல் போடுவாங்க, வெயில் காலத்துல நீர்மோதல் பந்தல் போடுவாங்க, இலவசமா வந்து பழங்கள் கொடுப்பாங்க. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் போய் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் எழுதுபொருட்கள் கொடுப்பாங்க. இன்னும் மரக்கன்றுகள் நடுற இடம், பண விதை நடுற எல்லாமே செஞ்சிருக்காங்க. நம்மளோட இணைஞ்சே நிறைய பணிகள் நம்மளோட சேர்ந்தே Naam Tamilar கட்சியோட சேர்ந்தே பணி செஞ்சிருக்காங்க. அதனால அவர்கள் மீது நம்பிக்கை இருக்கு. வெறுமன திரைப்பிரபலத்தை மட்டுமே வச்சு அரசியலை ஜெயிச்சிடலாம்னு நினைச்சிடாதீங்க, கனவு கன்றாதீங்க, கண்டிப்பா நீங்க தோத்துருவீங்க. மாறாக உங்களது திறமைகளையும் உங்கள் தம்பிமார்களின் திறமைகளையும் வளர்த்துக்கங்க. Naam Tamilar Katchi போன்ற ஒரு கட்சியோட இணைஞ்சு நின்று அண்ணன் சீமானுடைய தலைமையை ஏற்று இந்த அரசியலை பயணிச்சோம்னா மிகப்பெரிய வெற்றியை நாம் அடையலாம் ரெண்டு பேருமே.
சார், அந்த மிகப்பெரிய வெற்றின்னு சொல்றீங்க இல்லையா, அதில் தான் ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Naam Tamilar Katchi தொடர்ச்சியாக களத்தை தனித்து நின்றாலும் ஒரு முன்னேற்றமான ஒரு போக்கில் தான் போயிட்டு இருக்காங்க. ஒன்று மூன்று ஏழு இப்போ இந்த தேர்தலில் வந்து அதோட அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் கருத்து கணிப்பெல்லாம் சொல்றாங்க. அப்போ விஜய் அவர்கள் உள்ள வரும் பொழுது இந்த வெறும் சதவீதம் மட்டும் கூடாம ஒரு சீட்டே கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்டமன்றத்திலையும் சரி பாராளுமன்றத்திலையும் சரி உங்களை வெற்றி கணக்கு துவங்குறதுக்கான வாய்ப்பா இருக்கிற அளவுக்கு அந்த கூட்டணி வந்து வலுப்பெற்று இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, கோகுல், நான் திரும்பவும் சொல்றேன், கூட்டணி சம்பந்தமா நம்ம பேசக்கூடாது. கூட்டணி சம்பந்தமான முடிவுகள் அனைத்தையும் எடுக்கும் உரிமை அண்ணன் சீமானுக்கு மட்டுமே இருக்கு. இருந்தாலும் தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்வது, ஒருவேளை Naam Tamilar Katchi தனித்து போட்டியிட்டாலே மிகப்பெரிய வாக்கு வங்கியோட சேர்த்த வெற்றி இலக்கத்தையும் தொட ஆரம்பிச்சிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஆனால் அண்ணன் விஜயும் அண்ணன் சீமானும் சேர்ந்து விட்டால் உறுதியாக இவர்கள் தான் ஆளுங்கட்சி. ஒருவேளை எதிர்கட்சியாகவே இவங்களும் கூட இருக்கலாம். ஒருவேளை ரெண்டு பேருமே பெரும்பான்மையான சீட்டை பிடிச்சிட்டாங்கன்னா எப்படி கூட்டணி கட்சியா இருந்த ஜெய அம்மையார் ஜெயலலிதா அதிமுகவும் தேமுதிக விஜயகாந்தும் எப்படி அவங்களுக்குள்ளே ஆளுங்கட்சி எதிர்கட்சியா மாறிட்டாங்களோ அதே மாதிரி கூட நம்ம மாற வாய்ப்பு இருக்கிறது.
விஜயகாந்த்
அந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கு இருவரும் தலைவர்களுக்கும் இருக்கும் என்பதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
வரலாறு மீண்டும் ஒருமுறை நடக்கும்.
கண்டிப்பா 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 மாறும். நம்மை பொறுத்தளவு ஒண்ணுதான், இந்த திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ் நாலு கட்சியும் வாச விட்டாங்க, இருக்கவே கூடாது. இவர்கள் மக்களினுடைய சாபக்கேடுகள், மக்களுக்கான சாபக்கேடுகள், இந்த மண்ணிற்கான சாபக்கேடுகள், இவர்கள் முழு முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். அதுக்கு அண்ணன் விஜய் ஒரு மிகப்பெரிய கருவியாக நாம் தமிழர் கட்சிக்கு பயன்படுவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது.
கண்டிப்பா நம்ம காத்திருந்து பார்க்கலாம் களம் எப்படி அமையுதுன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, இப்போ அடுத்ததா வந்து சமீபத்துல கடந்த சில வாரங்களாவே வந்து ஊடகங்கள் பரபரப்பாக பேசப்படுறது சவுக்கு சங்கர் அவர்களினுடைய கைது, அவருடைய கை உடைப்பு, அந்த பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் அவர்களினுடைய கைது, இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள். சமீபத்துல அவரோட யூடியூப் சேனல் அலுவலகமும் சரி, அவரோட வீடுக்கும் சரி ரைடு போயிருக்காங்க. கூடுதலா வந்து இப்போ அவங்களோட சேனலை வந்து இதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீடியோஸ் போட மாட்டோம், தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பும் சவுக்கு சார்பாக வெளியே இருக்கு. இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, இதை நீங்க எல்லாம் சார்பாக அப்சர்வ் பண்ணிருப்பீங்க. இந்த பிரச்சனையில உங்களுடைய பார்வை என்ன? சவுக்கு செய்தது தவறா? அதை தொடர்ந்து நடந்த பல விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
கோகுல், நம்ம இது சம்பந்தமா நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா யூடியூப்ல நிறைய பேர் பல வித கருத்துக்களை தெரிவிச்சிட்டாங்க. நம்ம சூழ்நிலை காரணமா வெளியில சென்னையில் இல்லாம இருக்கிறதுனால, ஆமா, அதனால இதுனா உண்மையிலேயே நாம இதை வந்து ரெண்டு விதமா பார்க்கணும்.
அதனால தான் மொத்தமா கேட்டேன் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே.
ஒண்ணு, ஒரு தனிநபரினுடைய ஆஹ் ஒழுக்கம், ஒரு தனிநபருடைய பேச்சு, ஒரு தமிழ் தனிநபருடைய நாகரிகம், இதை ஒரு பக்கத்துல பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல ஆளுங்கட்சியினுடைய அடாவடித்தனம், அதிகார துஷ்பிரயோகம், தன்னை எதிர்த்து யாரும் கருத்தே சொல்லக்கூடாதுன்ற கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான மனநிலை, இது ரொம்ப ரொம்ப தவறு. அப்ப நம்ம ரெண்டையும் ரெண்டு விதமா பார்க்கிறோம். ஒண்ணு, சவுக்கு சங்கரனை பத்தி தனியா தோணும். முத வந்து அவரை ஒரு ஊடகவியலாளராகவோ, நீங்க எப்படி வேணாலும் பாருங்க, என்னை பொறுத்தளவு ஒரு ஊடகவியலாளருங்கிறதுக்கு நீங்க என்ன வரையறை வச்சிருக்கீங்க? ஒரு பிரபலமான பத்திரிகையில வேலை பார்த்துட்டா ஊடகவியலாளரா ஏத்துக்கிறீங்களா? ஒரு பிரபல பிரபலமான தொலைக்காட்சி, ஒரு பிரபலமான அச்சு ஊடகம், ஒரு ஒரு மாசம் வேலை பார்த்துட்டா பத்து நாள் பத்து வருஷம். அப்ப உங்களுக்கு என்ன தேவைன்னா, நீங்க ஒரு நபர் ஒரு பெரிய காட்சி ஊடகத்துல வேலை பார்த்தா தான் அவர் ஊடகவியலாளர் என்று சொல்வதும், ஒரு பெரிய அச்சு ஊடகத்தில் வேலை பார்த்தா தான் அவர் ஊடகவியலாளர் என்று சொல்வதும் தவறு. யாரெல்லாம் மக்கள் பிரச்சனையை பொது வெளியில பேசுறானோ அவன் அனைத்து ஊடகவியலாளர் தான். நீங்க ஊடகவியலாளரா இல்லையா? யூடியூபர்னா என்னங்க, நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீங்களும் நானும் பேசுறோம், நானும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நீங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க. இப்ப நாம வந்து ஊடகவியலாளர்கள் இல்லைங்கிறீங்களா?
ஆனா நியூஸ் சேனல்லாம் சவுக்கு சங்கர யூடியூபர்னு மட்டும் தான் குறிப்பிடுறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், அதுதான்ங்கிறேன். நான் நான் என்ன சொல்ல வர்றேன், முதல் எடுத்த உடனே யாரெல்லாம் மக்கள் பிரச்சனையை பேசுறாங்க ஊடகத்துல, ஊடகம் என்பது யூடியூபும் ஒன் ஆஃப் the media தானே, ஊடகம் தானே.
ஆமா ஆ கண்டிப்பா
இன்னைக்கு சன் டிவியை பார்க்குறவனை விட, விஜய் டிவியை பார்க்குறவன விட, இல்ல செய்தி சேனல்களை பார்க்குறவட விட, இணையதளங்களை பார்க்குறவங்க, யூடியூப்பை பார்க்குறவங்க அதிகமா இல்லையா?
ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம் தானே. அப்ப எது பெருவாரியான மக்களுக்கான குரலை கொடுக்குது? எது மக்கள் பிரச்சனையை கொண்டு போய் இன்னொரு மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட, பொது வெளியில கொண்டு போய் சேர்க்குது? அதானே ஊடகம்.
சமூக வலைதளம் சமூக வலைதளங்கள்
அதை சமூக வலைதளம் அதானே ஊடகம். மிக எளிமையாக, அதாவது இங்கிலீஷ்ல போர்ட்டபிள்னு சொல்லுவோம், ஈஸியா எடுத்துட்டு போறது மாதிரி. என் கைபேசி நான் நினைச்சா ஆன் பண்ணி பார்ப்பேன், எனக்கு விருப்பப்பட்ட செய்தியை நான் போய் பார்ப்பேன். புரியுதுங்களா? மற்ற இடங்களை எல்லாம் ஒரு பாலிமர்லையோ, ஒரு சன் டிவிலையோ, ஒரு தந்தியிலையோ, ஒரு நியூஸ் எயிட்டீன்லையோ, எந்த டிவியில வேணாலும் அவன் நினைச்ச செய்தியை திணிப்பான், நம்ம மேல திணிப்பான்.
கேபிள் கனெக்ஷன் வேணும்,
அவன் என்ன விரும்புறானோ அதைத்தான் நம்ம மேல திணிப்பான், அதைத்தான் நம்ம பார்க்க நினைப்போம். ஆனா சமூக வலைதளங்கள் அப்படி இல்லை. பல்வேறு தரப்பை நம்ம பார்க்க முடியும், பல்வேறு தரப்பு விவாதங்களை நம்ம கா பார்க்க முடியும். நாமளே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வர முடியும், ஒரு கன்க்ளூஷன் வர முடியும். புரியுதுங்களா?
நம்முடைய கருத்தையும் பதிவு செய்ய முடியும்.
நம்ம கருத்தையும் பதிவு செய்ய முடியும். அங்க சன் டிவி கீழே நீங்க சொன்னது தப்புன்னு கீழே பதிவு செய்ய முடியுமா? புரியுதா? உண்மையை சொல்லணும்னா உண்மையான ஊடகம் என்பதே இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்க தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட சோசியல் மீடியா தான் மக்களுக்கான பிரச்சனையை பேசுது, உண்மையை பேசுது, அப்பழுக்கற்று இல்லாம பேசுது. இன்னும் சொல்லணும்னா தப்பா சொல்றது ஒரு டீமா இருந்தாலும் அதற்கு கீழே கமெண்ட்ல அவனுடைய கருத்து தெரிவிக்க முடியுது. அப்ப இதுதான் சரியான ஊடகம். அப்ப நாம அதுல இந்த ஊடகம் என்பது என்னன்றதை விவாதிக்கிறதை விட, சவுக்கு சங்கர் ஊடகவியலாளர்னா என் பார்வையில் அவர் ஒரு ஊடகவியலாளர், மக்கள் பிரச்சனையை பேசுறாரு, ஆண்மையோடு பேசுறாரு, எழுத்து பேசுறாரு. சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள், அண்ணன் ஃபெலிக்ஸ் மாதிரியான ஆட்கள் கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கு தேவை. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசி அதன் மூலமா பணம் சம்பாதிக்கிறாரு, ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் அரசு அதிகாரிகளை எதிர்த்து பேசி அதன் மூலமா பணம் சம்பாதிக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், நான் உண்மையும் நேர்மையுமாக இருப்பேன்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் எடுத்துட்டு தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வர்றீங்க. நீங்க லஞ்சம் வாங்குறீங்களா வாங்கலையா? கோடிக்கணக்கில் பினாமி பெற சொத்து சேர்த்துறீங்களா இல்லையா? ஏங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் மாசம் அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரே நபர்கிட்ட லஞ்சம் வாங்குறாருங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் லாட்டரி டிக்கெட் விற்கிற நபர்கிட்ட மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு நபர்கிட்ட மட்டும் வாங்குறாங்க. ஒரு ஒரு பேரூராட்சியில மூணு இடத்துல லாட்டரி டிக்கெட் விற்கிறாங்க. புரியுதா? மூணு இடத்துல லாட்டரி டிக்கெட் விற்கிறாங்க. மூணு இடத்துல லாட்டரி டிக்கெட் வித்தாலும் அந்த மூணு நபர்கிட்டையும் மூணு லட்சம் அஞ்சு லட்சம்னு வாங்குறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் இவ்வளவு வாங்குறாருன்னா அவருக்கு மேல இருக்கக்கூடிய எஸ்பி எவ்வளவு வாங்குவார், ஏடிஎஸ்பி எவ்வளவு வாங்குவார், டிஎஸ்பி எவ்வளவு வாங்குவார்? ஒரு இன்ஸ்பெக்டர் அப்படின்னா டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி, அதுக்கு மேல இருக்கக்கூடிய எஸ்பி. அப்ப எங்க லஞ்சம் விளையாடுது? ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கினா தப்புன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப அதிகாரி லஞ்சம் வாங்குறத பத்தி பேசுங்க. புரியுதா? நான் சவுக்கு சங்கர் என்பவர் லஞ்சமே வாங்கலைன்னு சொல்லல, மிரட்டவே இல்லைன்னு சொல்லல. அவர் கண்டிப்பாக லஞ்சம் வாங்கியிருக்கலாம், மிரட்டி இருக்கலாம், மிரட்டி கூட பணம் வாங்கியிருக்கலாம், அல்லது அவர் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் மீடியான்ற பவரை பயன்படுத்தி வேற யாருக்காவது கிடைக்க வேண்டிய டிரான்ஸ்ஃபர் கிடைக்க விடாம பண்ணிருக்கலாம், அல்லது புதுசா டிரான்ஸ்ஃபர் வாங்க வச்சிருக்கலாம், என்ன வேணாலும் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிருக்கலாம். அது தவறு, அது தவறு.
தவறு செய் தவறு செய்து
அண்ணன் சவுக்கு சங்கர் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் அவர் தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர், அதுல மாற்று கருத்தே இல்லை. அவர் மேல கைது, அவர் கைது பண்ணுங்க நான் வேணாம்னு சொல்லையே, அவர் மேல வழக்கு தொடுங்க வேணாம்னு சொல்லையே.
அவர் ஆதாரமற்று பேசுறான்னு சொல்றீங்கல்ல, நீங்க ஆதாரத்தோட அவர் மேல வழக்கு தொடுங்க. நீங்க வழக்கு தொடுத்திருக்க விதம் என்ன? எதை வச்சு வழக்கு தொடுத்திருக்கீங்க? நீங்க வழக்கு தொடுத்திருக்கிறது எதை வச்சு?
பெண்கள் மீது அவதூறு பரப்புறாரு.
பெண்கள் மீது அவதூறுன்னு பரப்புறீங்க, நியாயமான. அவர் அப்படி பேசியிருக்க கூடாது, பேசிய விதம் தவறு. ஆனால் இன்னைக்கு ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒரு லேடி எஸ்ஐயும், ஒரு ஜென்ஸ் இன்ஸ்பெக்டரும் ஒரு லேடி எஸ்ஐயும் திருப்பூர்ல குவார்டர்ஸ்ல ஒன்னா இருந்த தினத்தந்தி செய்தி வெளியில வந்திருக்கா இல்லையா? இதைத்தானே அந்த அந்த மனுஷன் பேசினாரு. புரியுதா?
ஆனா அவங்க சொன்னதுல ஆதாரம் இல்லைன்னு சொல்ல சொல்றாங்கல்ல,
ஆதாரம் இல்லைங்குது, ஆதாரம் வந்துருச்சுல. பொதுவான கான்செப்ட் அவர் பேசினாரு. அவர் பேசியது ஆதாரமற்றதாவே இருக்கட்டும், அது தவறு. அவர் பேசினது கண்ணியமற்ற முறை, அதை நான் ஏத்துக்கிறேன், அது தவறு, அதை கண்டிக்க கண்டிக்க கண்டனத்துக்குரியது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் என்ற ஒரு நபர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டியவரா? அவர் கையை உடைக்கணும்ன்ற தேவை இருக்கா? ஒரே ஒரு பிரச்சனைக்காக பல இடங்களை வழக்கு பதிவு செய்யணுமா? நாம நான் வழக்கு நான் வந்து வழக்கறிஞருக்கு படிச்சதுக்கான காரணமே என் மேல இருக்க வழக்குகளுக்கு வழக்கறிஞர் கட்டணம் கொடுக்க முடியாம தான் நான் வழக்கறிஞருக்கே படிச்சேன்.
புதுசா இருக்கு
உண்மை. எனக்கு அதிகமா நோய் இருந்துச்சுன்னா நானே டாக்டருக்கு படிச்சு, நானே சித்த வைத்தியம் படிச்சு, நானே மருந்து எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான். அது மாதிரி தான் எனக்கு வழக்கு நிறைய இருந்துச்சு. இந்த பக்கம் விஸ்வநாதன், இந்த பக்கம் ஆண்டியம்பலம், இந்த பக்கம் ஐயா சிவலிங்கம், இந்த பக்கம் மாமா ஷாஜகான், இங்க இருந்த நத்தத்துல இருந்த திமுக அதிமுக எல்லா பேரும் என் மேல வழக்கு போட்டாங்க. வேற என்ன செய்யறது? காப்பாத்த வேற வழியில நானே எனக்கு பாதுகாப்பா இருக்குன்னு வழக்கறிஞர் படிச்சு, என் தம்பிகளுக்கு பாதுகா பாதுகாப்பா இருக்குன்னு வழக்கறிஞர் படிச்சு, இன்னைக்கு நானே என் வழக்குகள் நடத்த, அதாவது இன்ன வரையும் பதிவு செய்ய என்னை விட மாட்டாங்க. ஆனால் என் வழக்குகளை பூரா முடிச்சு நான் பதிவு செய்யற அளவுக்கு எல்லாமே தயாரா இருக்கு. என் வழக்குகளை நான் தான் டிக்டேட் பண்றேன், எல்லாத்தையும் நானே ப்ரிப்பேர் பண்ணிடுறேன். அந்த அளவிற்கு என்னுடைய மூத்தோர் என் சீனியர்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப நாங்க என்ன சொல்ல வர்றோம், எங்களை நாங்கள் பாதுகாப்பதற்கு நாங்கள் செய்வது போல அவரை பாதுகாப்பதற்கு நீங்க என்ன செஞ்சீங்க? ஒரு வழக்குக்கு ஆறு இடத்துல வழக்கு பதிவு செய்றீங்க, ஆறு இடத்துல புகார் கொடுக்க வைக்கிறீங்க. நீங்க தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு கட்சி இருக்கு, ஏன் இந்தியாவில் கூட வேற வேற மாநிலத்தில் இருக்கு, அங்கேயும் கூட புகார் கொடுப்பீங்களா? நான் ஒரு தவறு செஞ்சிருக்காருங்க, தவறுக்கான தண்டனையை கொடுங்க, நான் வேணாம்னு சொல்லல. கொண்டு போய் சிறையில் வைங்க, அஞ்சு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாசம் கூட வைங்க. அதுக்கப்புறம் அவர் நீதிமன்றம் பார்த்து பிணை கொடுத்தா இந்த இந்த வழக்குக்கு இவ்வளவுதாங்க போதுங்க, அடுத்து கேஸ் நடத்துங்கன்னு சொன்னாங்க, அது நடத்தட்டும். அதுக்கப்புறம் அவர் ஆதாரம் இருந்துச்சா இல்லையா நீதிமன்றத்துல சொல்லட்டும், இல்லாட்டி நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்கட்டும். புரியுதா? இதற்கு குண்டர் சட்டம் தேவையா? ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு முழுமையா சிறையில் இருக்கணும். எனக்கு கையை உடைச்சிருக்கீங்க, இந்த ஒரு ஆண்டு ஸ்லோ பாய்சனா கொடுத்து கொன்னுட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஐயா முத்துராமலிங்க தேவருக்கே ஸ்லோ பாய்சன் கொடுத்தேன் கொன்னாங்க. இதே மாதிரி கொல்ல மாட்டேன் என்ன நினைச்சேன் நான்? ஐயா முத்துராமலிங்க தேவரோட ஒப்பிடல, நீ ஒன்று தெரிஞ்சுக்க, அந்த விடையும் வேற இந்த விடையும் வேற. கண்டிப்பாக உணவில் விஷமைத்து கொல்லுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சன் சொல்றது.
இது. நீங்க தமிழக அரசே பண்ணணும்னு சொல்றீங்களா? இது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு.
நான் தான் திரும்ப சொல்றேன், தமிழக அரசு தான் இப்ப அவரை கைது பண்ணியிருக்குது, தமிழக அரசு தான் அவர் மேல குண்டாஸ் போட்டிருக்கு, தமிழக அரசு தான் அவர் கையை ஒடிக்க சொல்லியிருக்கு. ஸ்டாலினை மீறி, உதயநிதி ஸ்டாலினை மீறி, சபரீசனை மாறி அவங்க மீறி அவங்க கையை உடைச்சிருவாங்களா? அவங்களுக்கு அவங்க மேல குண்டர் சட்டம் போட்டாங்களா? செய்வாங்களா? அப்படின்னா என்னன்னா, திமுக செய்த தவறுகள், திமுக அடித்த கொள்ளைகள், திமுக வாங்கிய லஞ்சம், அவர்கள் செய்த ஊழல் அனைத்தையும் ஒற்றை நபரா ஏத்து கேள்வி கேட்டேன். அந்த ஒண்ணுக்கா தூக்கி உள்ள வச்சிருக்கீங்க. இன்னொன்னு சொல்றேன், சவுக்கு சங்கரனுக்கு நான் வக்காலத்து வாங்குறேன்னு நினைக்காதீங்க. சவுக்கு சங்கரனுக்கு நான் தனிப்பட்ட முறையில் நானாக தேடி போய் ஜாமீன் கொடுத்திருக்கேன். ஏன் சீனியரை வச்சு கேஸ் மதுரையில் நடந்த கேஸுக்கு நாங்களா ஜாமீன் நிப்பாட்டி, நாங்களா சூரிட்டி நிப்பாட்டி நாங்களே அந்த வழக்கு இங்க வந்து மதுரையில் நடந்த வழக்குகளுக்கு முழுமையாக எந்த வழக்கறிஞரும் ஆஜராகல. ஏன்னா ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்லக்கூடிய ஜட்ஜிஸ்ட் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் சுமோட்டோவா தானாக முன் வந்து எடுத்த வழக்கு, அவருக்கு எதிராக நம்ம இது போயிரும்னு எந்த வழக்கறிஞர் ஆஜராகிற அந்த நேரத்துல எங்க சீனியரை வச்சு நாங்க வழக்கு நடத்தினோம். நாங்க வழக்கு அவருக்கு பிணை பிணைக்கான வேலைகளை பூரா நாங்க செஞ்சோம். மதுரையில் நடந்த எல்லாத்தையுமே நாங்க எங்களால் முடிந்த அளவு தானாக தேடி போய் உதவி செஞ்சோம். அண்ணன் சவுக்கு சங்கரோ அண்ணன் சவுக்கு சங்கர் சார்ந்த நபர்களோ எங்கள்கிட்ட எந்த உதவிக்கும் வரல. அவங்க கூட பிறந்த சகோதரியோ சகோதரியோட கணவரோ அம்மாவோ யாரும் எங்கள்கிட்ட வரல.
சார், ஆனா நீங்க இவ்வளவு பண்ணுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமாவும் சீமான் குறித்தும் Naam Tamilar Katchi குறித்தும் பல விமர்சனங்கள் முன் வச்சிருக்கு.
நான் சொல்லிக்கிறேன் நான் சொல்லிக்கிறேன் அது அந்த கோபத்தையெல்லாம் சொல்ல வர்றேன். அப்ப நாங்க நம்மள மாதிரி ஒரு நபர் சிறையில கிடந்து கஷ்டப்படுறாரா, ஒரு நபர் குரல் கொடுக்குறாரா, இவருக்கு ஆதரவா போய் நிக்கணும்டான்னு சொல்லி நானா தான் போனேன். நத்தம் சிவசங்கரன் தனிப்பட்ட விருப்பத்துல தான் போனேன். அப்பவும் கூட எனக்கு கட்சிக்குள்ள எனக்கு ஒரு கட்டுப்பாடு. அப்ப இப்ப வெற்றிக்குமரன்ற நபர் இல்ல, அன்னைக்கு இருந்த வெற்றிக்குமரன் என்னை கூப்பிட்டு கண்டிச்சாரு. நீ எப்படி அவரை போய் அவருக்கு எப்படி நீ பெயில் கொடுக்க போச்சு, அவருக்கு எப்படி சூரிட்டி கொடுக்க போச்சு, அவர் பெயிலுக்கு எப்படி நீ சப்போர்ட் பண்ண போச்சு, அவர் சிறையில இருந்து வெளியில வர நீ எப்படி போய் கை கொடுக்க போச்சு. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது சிறையில இருந்து வெளியில வந்த சவுக்கு சங்கருக்கு நான் போய் கை கொடுத்தேன் அப்படின்னா, புரியுதுங்களா? அவர் கை கொடுத்தேன் கட்டி பிடிச்சிருந்து அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவருக்கான சூரிட்டி நிப்பாட்டினதே என் நண்பர்களை என் தம்பியில இருந்து இங்க இருந்து கூட நிப்பாட்டின நத்தத்துக்காரங்க தான் இவருக்கு சூரிட்டி கொடுத்ததே. ஒரு சொத்து பத்திரத்தை கொடுத்தா சூரிட்டியை கொடுத்தோம். நாங்க இதை விட என்ன தெரியுமா, எல்லாத்தையும் தயார் நிலையில வச்சிருந்தோம். ஒருவேளை அங்க இருக்க பதிவாளர் திடீர்னு கூப்பிட்டு ஏதாவது வேறு வழியில ஒண்ணு கேட்டுட்டா என்ன செய்யறது, வேறு வகையான ஒரு சூரிட்டி கேட்டா என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு, பொதுவா சூரிட்டிங்கிறது என்னன்னா ஆதார் கார்டு வீட்டு வரி ரசீது இருந்தால் போதும். இன்னும் சொல்லணும்னா அண்ணன் சவுக்கு சங்கரனுடைய ரத்த உறவா இருந்த அவருடைய கூட பிறந்த சகோதரியோ மனைவியோ அல்லது அவருடைய பிள்ளைகளோ அல்லது அவருடைய தாயாரோ இருந்தால் வெறும் ஆதார் கார்டு மட்டுமே சூரிட்டிக்கு போதும். புரியுதுங்களா? ஆனா நாங்க மூன்றாவது நபருங்கவும் சூரிட்டிக்காக நாங்க செஞ்சிருந்தது நல்லா தெரிஞ்சுங்க. வெள்ளிக்கிழமைக்குள்ள அவரை எடுத்துட்டா இன்னும் ரெண்டு நாள் அவர் வந்து சிறையில இருக்க தவிர்க்க முடியும். அந்த வெள்ளிக்கிழமைக்குள்ள எடுக்கணும்னே நாங்க ஓடி ஓடி அந்த வேலையை பார்த்தோம். இப்ப நாங்க அந்த இவங்க முன்னாடி பதிவாளர் முன்னாடி போய் நிக்கிறான். அவர் கேட்கிறாரு, ஏழு மணிக்கு எங்களை கூப்பிடுறாரு, இரவு ஏழு மணிக்கு கூப்பிடுறாரு, ஏழு மணில இருந்து எட்டு மணி அந்த காலகட்டத்தில் கூப்பிடுறாரு. யார் சவுக்கு சங்கருக்கு சூரிட்டி கொண்டாந்துருக்கீங்க வாங்கணும். உடனே எங்க சீனியர் வந்து ஆஜராகிறார் பாலாஜின்னு சொல்லிட்டு போறான். உள்ள போறான். உள்ள போன உடனே இருபதாயிரம் ரூபாய் சொத்து மதிப்புல எனக்கு டாக்குமெண்ட் கொடுங்கிறாரு. நாங்க என்ன டக்குன்னு இருபதாயிரம் ரூபாய் மதிப்புலான சொத்து மதிப்புங்கிறதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு ஒரு தோட்டத்தோட பத்திரத்தை எடுத்து கொடுக்குறோம்.
தயார் பண்ணி வச்சிருக்கீங்க ஏற்கனவே,
எடுத்து கொடுக்குறேன். நம்ம அதே வேலையை அதுல தானே நான் படாத கஷ்டங்கள் இதுல பட்டிருக்குமே. இது அனுபவ படம் தான் நம்மளுக்கு, வழக்கறிஞர் அனுபவ படம் தானே. டக்குன்னு என்ன பண்றாரு, ரெண்டு லட்ச ரூபா சொத்து மதிப்பு எடுத்து காட்டுறேன். ஏன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு சொத்து எதுவுமே இல்லை. ரெண்டு லட்ச ரூபா சொத்து மதிப்பு ஒரு தோட்டத்தோட பத்திரத்தை எடுத்து காட்டுறோம். ஒரிஜினல் பத்திரத்தை வாங்கி பார்த்துட்டு உடனே இது யார் பேர்ல இருக்குன்னு இந்த நபர் இது எங்கன்னு காட்டுறான். என் நண்பர் ஜெயராஜன்றவரை காட்டுறான். உடனே நிற்கிறார், உங்க பேர்ல இருக்கா, நீ சொத்துக்காரரே வந்துட்டீங்களா, எனக்கு இதோட ஜெராக்ஸ் கொடுங்க கொடுங்க, எனக்கு ரெண்டு காப்பி கொடுங்கிறாரு. ஜெராக்ஸ் ரெண்டு காப்பி கொடுங்கிறோம். ஜெராக்ஸ் வாங்கி பாக்குறாரு.
அதுவும் ரெடி.
எனக்கு அட்டஸ் ஜெராக்ஸ் எடுன்னு சொல்லையிலே எனக்கு அட்டஸ்டேஷனோட வேணுங்கிறாரு. அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் தலைவான்ட்டு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு அட்டஸ்டேஷனோட இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறோம். அதை வாங்கிக்கிறாரு. உடனே என்ன பண்றாரு, ஆதார் கார்டு கொடுங்க, ஆதார் கார்டு, வீட்டு வரி ரசீது கொடுங்க, அதுவும் கொடுக்குறோம். எல்லா போகிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய இன்னொரு வழக்கறிஞர் ஒரு ஒரு நபர் காரோட ஆர்சி புக்கு அவர் ரெடியா வச்சிருக்காரு.
அண்ணன் அசோக்குன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாத பேரு இருந்தாலும் சொல்றேன், நம்ம அண்ணங்க. அப்ப எல்லாத்தையும் தயார் நிலையில நாங்கள் வச்சிருந்தோம். அண்ணன் அசோக் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் வந்தவர். மற்ற என் நண்பர்கள், என் தம்பி கார்த்தி அவனுடைய சொத்து டாக்குமெண்ட்டை பூரா கொண்டாந்துருந்தான். என்னுடைய நண்பர் ஜெயராஜ் வந்து அவருடைய சொத்து மதிப்பு சொத்து டாக்குமெண்ட்டை பூரா கொண்டாந்துருந்தார். இதெல்லாம் கொடுத்து அன்று இரவோடு இரவாகவே எல்லா வேலையும் முடிச்சு டாக்குமெண்ட் ஒர்க்கு பூரா முடிச்சு அதை காவல்துறை மூலமா கொடுத்து காவல்துறை போறாங்க போறதை பின்தொடர்ந்தே நாங்களும் வந்து விடியறதுக்குள்ள அந்த வேலையில எல்லாம் முடிச்சுட்டு விடிய விடிய அங்கேயே உட்காந்துருக்கோம். இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஒரு மணிக்குள்ள கொடுத்துட்டோம். ஒரு மணிலேருந்து விடிய விடிய அங்கேயே தான் கா வாகனத்திலே காத்துக்கிட்டு இருந்துட்டு விடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து எல்லாமே முடிச்சிட்டாங்க இரவுலையே. விடிஞ்சதுக்கப்புறம் அவரை வந்து வெளியில சிறையிலேருந்து வெளியே விட்டவுடனே ரிலீஸ் ஆனவுடனே அவரை கூட்டிகிட்டு வந்து அங்கே ஒரு இல்லத்தில் கொண்டு போய் ஒரு வீட்டில் கொண்டு போய் அவருடைய நண்பர் வீடு அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் புறப்பட்டு வந்தோம். இப்படியெல்லாம் நாங்கள் இருந்ததுக்கான காரணம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டன்றது மற்ற நபர்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஒரு தம்பி ஒருத்தர் ஒரு யூடியூப் சேனல், ஒரு பெரிய யூடியூப் சேனலில் நெறியாளர் இருக்கக்கூடிய ஒரு தம்பிக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி அவருடைய ஓட்டுநர் வந்து தம்பி பிரபுக்கு நல்லா தெரியும். ஒரு ரெண்டு யூடியூப் சேனலோட நெறியாளருக்கு ரொம்ப தெரியும். இதே ரெட் பிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர், முன்னால் இருந்த நபர், இப்போ இன்னொரு ஒரு சேனல், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது ஒரு அவங்களுக்கு அவங்கள கேட்காம நம்ம சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அவங்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படணும். ஆனால் நாங்கள் எந்த பிரதிபலனுமே எதிர்பார்க்கல. அண்ணன் சவுக்கு சங்கர்கிட்ட நாங்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கல. தனிப்பட்ட நான் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கல. மாறாக நானும் என் நண்பர்களை யாரும் எதிர்பார்க்கல. மாறாக நாங்கள் எதிர்பார்த்தது ஒன்னே ஒன்று மட்டும்தான், எப்பவும் போல இந்த ஆளும் வர்க்கம் செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுங்க, ஆண்மையோட துணிவா போல்டா எதிர்த்து பேசுங்க அப்படிங்கிறதான் நாங்க அவர்கிட்ட எதிர்பார்த்தே தவிர வேற தனிப்பட்ட முறையில் நாங்கள் எதையுமே எதிர்பார்க்கல. அதே மாதிரி தான் அவர் இருந்தார், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அண்ணன் சிவ சவுக்கு சங்கர் மீது நத்தம் சிவசங்கரனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோபம் என்னன்னா, எங்களுடைய சின்ன பறிபோனப்ப நீங்க ஒரு ஒரு விஷயத்த சொல்லி சிரிச்சிங்க பாத்தீங்களா, இதுக்கு முன்னாடி நான் எந்த விஷயத்திலையுமே கூட எங்களை நீங்க எவ்வளவோ திட்டிருக்கீங்க, எங்களை எவ்வளவோ வஞ்சிருக்கீங்க, சீமானா அதிபர் அதிபர்னு எவ்வளவோ நக்கல் நையாண்டி பண்ணிருக்கீங்க, அதிபர் வாழக்கூடிய வீடை பாருங்க, அதிபர் வாங்கின காரை பாருங்க, அதிபர் வாங்கின தோட்டத்தை பாருங்க, எவ்வளவோ பேசிருக்கீங்க. அதையெல்லாம் கடந்துதான் அண்ணன் சீமான் உங்களுக்கு இதற்கு முன்பு நீங்க கடலூர் சிறையில் இருக்க போது உங்களுக்கு அறிக்கை விட்டார். இன்னும் சொல்லணும்னா நான் சிறையில் இருக்க போது நான் கட்சிக்காரன், கட்சியில மாநில பொறுப்புல இருக்கேன், எனக்கு அவர் கண்டுக்கிறவே இல்லை. ஒரு அறிக்கை விடல, ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் எதுவுமே கிடையாது. மாறாக உங்களுக்கு அறிக்கை விட்டார், உங்களுக்கு பக்கபலமா இருந்தாரு. நீங்க வெளியில வந்த பிறகு நேரடியா நீங்களும் போய் சந்திச்சீங்க, பரஸ்பரம் உங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு நல்லபடியா இருந்தீங்க. அதே மாதிரி இருந்திருந்தா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா சின்ன பறி போனப்ப நீங்க என்ன வேணாலும் பேசிருங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனால் சின்ன பறி போனப்ப அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட சின்னம் கிடையாது, அது ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்திற்குமான அடையாளமா இருக்கக்கூடிய Naam Tamilar கட்சியினுடைய சின்னம். அந்த சின்னத்தை கொண்டு போய் பட்டி திட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்க பட்ட கஷ்டம் என்ன, நாங்க பட்ட பாடணும், எவ்வளவு பேருடைய வேர்வை, எவ்வளவு பேருடைய ரத்தத்தை வேர்வையை சிந்தி அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தான். அப்ப அந்த இடத்துல நீங்க எங்களை விட்டு கொடுக்கலாமா? அந்த இடத்துல பிஜேபி செஞ்ச தவறு என்ன? அது கூட்டணி கட்சியா இருந்த மற்ற கட்சிகள் எவ்வளவு தூரத்துல மற்ற சின்னங்களை எல்லாம் எப்படி மீட்டெடுத்துக்கிட்டாங்க, வாங்கிக்கிட்டாங்க. ஆனா எங்களுக்கு சின்ன பறிபோனதுக்கு பின்புலத்துல இந்த பிஜேபியும் தேர்தல் ஆணையம் இருக்குங்கிறத உங்களால பேச முடியலையே.
உங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை தனிப்பட்ட முறையில நீங்க பேசிக்கிங்க. ஆனா ஒட்டுமொத்த கட்சியும் அண்ணன் சீமானையும் அதுலயே ஒண்ணு சொல்லியிருப்பாரு, இந்த நிலம் மட்டும் எனக்கு கிடைச்சு சின்ன பரிவாயிரும் அப்படின்னு இருப்பாரு.
சின்ன பையன்
அதை உண்மையிலே இப்பவும் நான் சொல்றேன், அந்த ஒரு வருத்தம் என்னைக்கே அண்ணன் சவுக்கு சங்கர் மீது எங்களுக்கு போகாது. அதே நேரத்துல நாங்கள் நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானோ அல்லது சிவசங்கர் நத்த சிவசங்கரன் உட்பட யாரும் உங்களை விட்டு கொடுக்கல. உங்களுக்கு பக்கபலமா இருக்க, உங்களுக்கு ஆதரவா பேசுறோம். உங்கள் மீது குண்டாசு போட்டது தவறு, உங்களை உங்களது கையை உடைச்சது தவறு, உங்களை அடித்தது தவறு, உங்களை சித்திரவதை செய்தது தவறு, இன்னும் சித்திரவதை செய்ய போறது அதையும் தவறு, இன்னும் நிறைய உங்களை கொடுமைப்படுத்துவாங்க, சித்திரவதை பண்ணுவாங்க, இன்னொரு கையும் கூட உடைப்பாங்க, இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கு ஸ்லோ பாய்சன் வச்சு கூட கொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நாங்கள் உணர்றோம், உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறோம். இதெல்லாம் உணர்ந்ததுனால நாங்கள் ஒருபோதும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத இதன் இதன் மூலமா நாம் தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்துல அண்ணன் சவுக்கு சங்கர்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்க வெளியில வந்த பிறகும் உங்களுக்கு நாங்க ஆதரவா இருப்போம். ஆனால் நீங்க வெளியில வந்துட்டு மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசிடாதீங்க. ஏன்னா நாங்க ஏற்கனவே நீங்க ஒரு தடவை பேசியும் கூட ஆஹ் மாண்பின் அடிப்படையில நாங்க உங்க பக்கம் நின்றோம். மீண்டும் நீங்க எங்களை ரொம்ப கொச்சப்படுத்தி காயப்படுத்திட்டீங்க. அந்த வருத்தம் எங்களுக்கு இருக்குன்னு நாம் தமிழர் கட்சிக்காரனாகவும் ஒரு தமிழ் தேசியவாதியாகவும் எங்களுக்கு இருக்கு. எங்களுக்குள்ள ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம், எங்க கட்சிக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா நீங்க எங்களை வந்து செய்யும் போது நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டோம், ரொம்ப புண்பட்டோம். அதை நாங்க வந்து ஆஹ் இன்னொரு தடவை அனுபவிச்சிடக்கூடாது, அதை நீங்க இன்னொரு தடவை எங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்றது எங்களுடைய வேண்டுகோள். ஒருபோதும் நாங்க உங்களையோ அண்ணன் ஜெரால்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களையோ நாங்கள் விட்டுக் கொடுக்கவே மாட்டோம். இவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு என்பது அவர்கள் பேசிய பேச்சுக்கான வழக்காக இருந்திருக்கவே தவிர இந்த குண்டாஸ் என்பது தேவையற்றது என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமா அதற்கான கண்டனத்தையும் தமிழ்நாடு அரசிற்கும் திமுக அரசிற்கும் எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதில் எந்த வகையான மாற்று கருத்துல எப்போதும் அண்ணன் சவுக்கு சங்கரினுடைய நல்ல செயல்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம். ஆனால் அவர் ஒருவேளை மிரட்டி பணம் வாங்குறாரு, மோனோபோலிக் பண்றாரு, அதிகாரிகளை மிரட்டுறாரு, அதுகளுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. அவர் அந்த தவறுகளை செய்திருந்தால், அந்த தவறுகள் நிரூபிக்கப்பட்டால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அதற்கான தண்டனையை அவருக்கு வழங்குங்கள். அதை நாங்கள் எதிர்க்க மாட்டோம். மாறாக கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுற ஒரு காரணத்துக்காக அவரை நீங்க தண்டிப்பீங்கன்னா முதல் ஆளாக அண்ணன் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக வந்து நிற்பவர்கள் நாம் தமிழர் தம்பிகளும் அண்ணன் சீமானுமாகத்தான் இருப்போம்.
ரொம்ப கேள்விகளுக்கு வந்து ரொம்ப தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுக்க நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.